மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை.
ஐயா, அந்த கோட்பாடு.
ஆம், ஒரே கடவுள் என்ற கோட்பாடு, சிலை இல்லை, உருவம் இல்லை, கடைசி இறை தூதர் நபி அவர்கள் என்று நம்பினால் இன்ஷா அல்லாஹ் தீர்ப்பு நாள் அன்று பூஜா என்ற பெயருடனே நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்வீர்கள்.
ஆக பாதைகள் வெவ்வேறானவை, ஆனால் வெற்றி இலக்கு ஒன்றே என்று நான் நம்புகிறேன்.
இல்லை சகோதரி, வெற்றிக்கான வழிகள் வெவ்வேறாக இருந்தால் ஒரே இலக்கை நோக்கி அந்த இரண்டு வழிகளும் சென்றால் பரவாயில்லை.
வெவ்வேறான வழித்தடங்கள் ஒரே இலக்கை அடைய முடியும். நான் சொல்ல வந்தது அதைத்தான்.
எல்லா பாதைகளும் ரோமை அடையாது சகோதரியே. சரியா? இந்த பாதை அழைத்து செல்லும் என்று நீங்கள் நினைக்கலாம். நீங்கள் தவறாக நினைத்தால் நான் உங்களை திருத்த வேண்டும்.
நான் அதை நம்பவில்லை.
சரிதானே? இது சகோதரியே, நீங்கள் உங்களை இந்து என்று அழைத்துக் கொண்டால் அதற்கு விளக்கம் இந்தியாவில் வசிக்கும் ஒரு நபர் என்று பொருள்.
இல்லை ஐயா, இல்லை ஐயா, அப்படி இல்லை.
சகோதரி, இந்து என்பது பூகோள ரீதியாக வரையறுக்கப்படுவது. உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், எனக்கு தெரியும். பூகோள ரீதியாக நானும் ஒரு இந்து தான். நான் ஒரு இந்து. பூகோள ரீதியாக சகோதரி, இந்து என்ற வார்த்தை அரேபியர்களால் முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது. நான் அங்கு செல்லும் பொழுது என்னை இந்தி என்று அழைப்பார்கள். இவர் இந்தி இந்தி என்பார்கள். என்னை ஹிந்து என்று அழைப்பார்கள். இந்து என்ற வார்த்தையை முதலில் பயன்படுத்தியது அரேபியர்கள். அவர்கள் இந்தியாவிற்கு வந்த பொழுது. பாரசீகர்களும் அப்படித்தான் இந்தியாவில் வாழும் மக்களை குறிப்பதற்காக பயன்படுத்தினார்கள். ஆகவே நிலவியல் ரீதியாக நான் ஒரு இந்து. ஆனால் மத ரீதியாக அப்படி சொன்னால் ஹிந்து என்பது தவறான வார்த்தை. சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார், அதற்கு சரியான வார்த்தை வேதாந்தி, வேதங்களை பின்பற்றுபவர். ஆகவே வேதங்களில் உள்ள சரியான விஷயங்களை நீங்கள் நம்பினால், ஒரு கடவுளை நம்பினால், நபி அவர்களை இறை தூதர் என்று நம்பினால் நீங்கள் ஒரு முஸ்லிம்.
மதம் என்பது இதில் முக்கியமல்ல.
இல்லை, சரிதான், நான் ஒப்புக்கொள்கிறேன்.
அல்லாதான் மிக உயர்ந்த சக்தி. இதில் முதலிடம் கடவுளுக்குத்தான்.
அதே போலத்தான் இறைவனின் மார்க்கமானது இறைவனின் மார்க்கமானது இறுதியாகும்.
அதனால்
ஒரு மார்க்கம் தான் உள்ளது.
ஆனால் கடவுளின் மதம் இஸ்லாம் அல்ல. கடவுளின் மதம் இஸ்லாம் அல்ல.
இஸ்லாம் என்ற அரபு சொல் உங்களை புண்படுத்தினால் அந்த வார்த்தையை ஒதுக்கி வையுங்கள்.
இல்லை இல்லை, அதை என்னை புண்படுத்தவில்லை.
இல்லை, நான் சொல்கிறேன் சகோதரியே, அது உங்களை புண்படுத்தவில்லை என்றால் நீங்கள்
இல்லை ஐயா, அது சாந்தியானது. அதை எப்படி யாரையும் புண்படுத்தும்? அதுவும் குறைந்தது படித்த ஒரு பெண்ணை.
மாஷா அல்லாஹ், நீங்கள் கற்றறிந்த பெண்மணி.
Thank you so much. Thank you sir.
சகோதரி, இஸ்லாம் என்றால் இறைவனுக்கு அர்ப்பணித்தல் என்று பொருள். இஸ்லாமில் பிரச்சனை இருந்தால் அந்த பெயரை ஒதுக்கிவிட்டு உங்கள் விருப்பங்களை இறைவனுக்கு அர்ப்பணியுங்கள். அல்லாஹ் சொல்கிறான் திருக்குரான் சூரா ஆல இம்ரான் அத்தியாயம் மூன்று வசனம் பத்தொன்பதில்,
Inna Dina indallahi Islam.
ஒரே ஒரு மார்க்கம், இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம், உங்கள் விருப்பங்களை இறைவனிடம் அர்ப்பணிப்பதாகும்.
கேளுங்கள் சகோதரரே.
மிஸ்டர் நாயக், நான் டாக்டர் சூரியகாந்த் புவார், சஞ்சய் ஹாஸ்பிட்டலிருந்து வருகிறேன். நீங்கள் இப்பொழுது உரையாற்றிய குரான் இறைவனின் வார்த்தைகளா என்ற சொற்பொழிவுக்கு மிக்க நன்றி. குரான் இறைவனின் வார்த்தைகள் என்று நீங்கள் சொன்னீர்கள். அப்படியானால் நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இறைவனை படைத்தது யார்? இறைவனின் மூலம்தான் என்ன?
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டார். அதாவது திருக்குரான் இறைவனுடைய வார்த்தைகள் என்றால் இறைவனை படைத்தது யார்? நல்ல கேள்வி.
நான் உங்களிடம் கேட்கிறேன், உங்கள் நண்பர் ஜான் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த குழந்தை ஆணா பெண்ணா என்று உங்களால் யூகிக்க முடியுமா? உங்கள் நண்பர் ஜான் மருத்துவமனையில் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார். அது ஆணா பெண்ணா என்று உங்களால் யூகிக்க முடியுமா? கூறுங்கள், யூகித்து கூறுங்கள். ஆணா பெண்ணா?
என்னால் யூகிக்க முடியாது.
என்ன?
என்னால் யூகிக்க முடியாது.
முயற்சி செய்யுங்கள். ஐம்பது சதவீதமாவது முயற்சி செய்யலாம் அல்லவா?
ஐம்பது சதவீதம் பாதி வாய்ப்பு உள்ளது.
சரி, சொல்லுங்கள்.
ஆண்.
ஆண் குழந்தை. ஒரு ஆணால் குழந்தையை பெற்றெடுக்க முடியுமா?
முடியாது.
ஆனால் அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
ஆனால் அந்த பெயர் பெண்ணாக இருக்கலாம் என நினைத்தேன்.
நான் உங்களை கேட்டது உங்கள் நண்பர் ஜான். ஜான் என்ற பெயர் கொண்ட எந்த பெண்ணையும் எனக்கு தெரியாது.
இல்லை, நாம் அப்படி அழைக்கலாம் அல்லவா?
சரி, உங்கள் ஆண் நண்பர் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஒரு ஆண், மருத்துவமனைக்கு சென்று குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா?
பெண்.
ஒரு ஆணால் குழந்தையை பெற்றெடுக்க முடியுமா?
இல்லை.
ஆ, இப்பொழுது புரிந்து கொண்டீர்கள். ஒரு ஆணால் குழந்தையை பெற்றெடுக்க முடியாது. ஆகவே ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்ற பேச்சிற்கே இடமில்லை. வரையறையின்படி கடவுள் படைக்கப்பட்டவர் அல்ல. ஆகவே கடவுள் யாரால் படைக்கப்பட்டார் என்ற கேள்வி எப்படிப்பட்டதென்றால், நான் உங்களிடம் கேட்ட உங்கள் நண்பர் ஒரு ஆண், அவர் பிரசவித்த குழந்தை ஆணா பெண்ணா என்பதை போன்றது. இது ஒரு பொருத்தமில்லாத கேள்வி. ஏனென்றால் வரையறையின்படி ஆணால் குழந்தையை பிரசவிக்க முடியாது. ஆகவே ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என்ற பேச்சிற்கு இடம் கிடையாது. அதே போல் கடவுள் படைக்கப்பட்டவர் அல்ல. படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு படைப்பாளர் உண்டு. கடவுளுக்கு படைப்பாளர் இல்லை. ஆகவே இறை மறுப்பாளர்களோடு நான் வாதிடும் போது எல்லாவற்றிற்கும் படைப்பாளர் உண்டு என்று நான் கூறவில்லை. படைக்கப்பட்ட ஒவ்வொன்றிற்கும் படைப்பாளர் உண்டு என்றுதான் கூறினேன். ஆனால் கடவுள் படைக்கப்பட்டவர் அல்ல. அதுதான் உண்மை. கடவுளை இவர்தான் படைத்தார் என்று சொல்லிவிட்டால் அவர் கடவுளே அல்ல. வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ஆகவே வரையறையின்படி கடவுள் படைக்கப்பட்டவர் அல்ல. இதுவே எனது பதில்.
ஓகே, நன்றி.
அடுத்த கேள்வி பின்னால் உள்ள சகோதரர் கேட்கலாம்.
எனது பெயர் பீட்டர். நான் இறையியல் தத்துவ மாணவன். எனது கேள்வி குரான் தொகுத்ததின் நம்பகத்தன்மை பற்றியது. முதலில் அபுபக்கர் ஜாயித்திடம் குரான் வசனங்களை ஒன்று சேர்க்குமாறு சொன்னார். அதை அவர் செய்தார். ஆயினும் அல் புகாரி அத்தியாயம் ஐந்து பக்கம் தொண்ணூத்தாறில் அப்துல் இப்னு மசூத் அவர்தான் பொறுப்பாளர் என முகமது நபியால் அங்கீகரிக்கப்பட்டவர். அவர் தொகுத்தார். அடுத்து சலீம் விடுதலையாக்கப்பட்ட ஒரு அடிமை, அவரும் தொகுத்தார். அதோடு உபை இப்னு காப் சிறப்பு ஓதுவாளர் என்று முகமது நபியால் சிறப்பிக்கப்பட்டவர், அவரும் தொகுத்தார். இன்னும் சிலரும் குரானை தொகுத்துள்ளார்கள். ஆனால் உஸ்மான் கலீஃபாவின் சையதிடம் சரியான பிரதியை ஆக்கும்படி கட்டளையிட்டார். அதுவும் ஏழு ஏழு பிரிவுகளாக ஆக்கப்பட்டது. அவற்றை வெவ்வேறு பல பாகங்களுக்கும் அனுப்பப்பட்டது.
அங்கு பாவனையில் உள்ள முந்தைய பிரதிகள் எரிக்குமாறு கட்டளையிடப்பட்டது. சிறப்பு ஓதுவார்கள் மாஸ்டர் ரிசைட்டர்ஸ் குரானை ஒன்று சேர்த்தார்கள். உஸ்மான் அந்த பிரதிகளை எரிக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இங்கு ஒரு கேள்வி எழுகிறது, அது குரானுடைய நம்பகத்தன்மை பற்றியது.
மாஷா அல்லா. இப்னு மசூத் அவருக்கு இறைவனின் சாந்தி உண்டாகட்டும். ஜயத் இப்னு தாபீத் அவருக்கு இறைவனின் சாந்தி உண்டாகட்டும். இவர்களை குறித்து சகோதரர் தெரிந்து வைத்திருக்கிறார். மாஷா அல்லா, அநேக முஸ்லிம்களுக்கு இவர்களின் பெயர் தெரியாது. இப்பொழுது சுலபமாக இன்டர்நெட்டில் இதை தெரிந்து கொள்ளலாம். இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் கூறினார். யோவான் எழுதிய சுவிசேஷம் அதிகாரம் எட்டு வசனம் முப்பத்தி இரண்டில், சத்தியத்தை அறிவீர்கள், அது உங்களை விடுதலையாக்கும். இப்பொழுது